பிடிக்கும், நல்லா பிடிக்கும். நாங்க ஆஞ்சநேய பக்தர் தான்.
இதுல ஒரு ஒரு எனர்ஜி உண்டு. அதுல தொட்ட உடனேயே அந்த ஆஞ்சநேயர்ல இருந்து ஒரு ஒரு
இருக்கிற எல்லாம் மரம் தரக்கூடிய ஆஞ்சநேயர் தான் இந்த ஆஞ்சநேயர்.
நான் வந்து ரொம்ப ஆஞ்சநேயர், ராமர், சீதா, லட்சுமணன் இவங்கெல்லாம் ரொம்ப நம்புவேன்.
அனைவருக்கும் நாளும் வழங்கும் ராமதூதனே.
மருதனாமடம் என்று சொல்லப்படுகின்ற புண்ணிய பூமியிலே
அவர் தன்னை பூரணமாக ஆஞ்சநேயருக்கு அர்ப்பணித்து
ஸ்ரீராமஜெயம் என்று ஒரு கணக்கா வச்சு 108 1008.
நீண்ட நாளாக நாங்கள் சின்னலேருந்து எங்களுடைய ஆஞ்சநேயர் நாங்கள் பக்தர்.
பெருமானுடைய திருமேனியிலே அடியார்கள்
வந்து கும்பிட்றானே தெய்வங்கள்ட்ட எங்களுக்கு வேலை.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் மருதான மடத்தில் மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா வருகின்ற 28ஆம் தேதி இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக இடம்பெற்றிருக்கு. இன்றைய பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 25ஆம் தேதி இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய 3 நாட்களும் இங்கே வந்து எண்ணெய் காப்பு வைக்கும் வைபவமானது மிக சிறப்பாக இடம்பெறுகின்றது. இந்த எண்ணெய் காப்பு சம்பந்தமாக தான் இந்த வீட்டில் பார்க்க போறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இதுதான் இந்த மெயின் கோயில். போய் பார்ப்போம். இணைவில் மருதனார்மடம் அருள்வளர் ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் கோவில் மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 2025. கிருஜை ஆரம்பம் பார்த்தீங்கன்னா 20/8/2025 புதன்கிழமை காலை 9:05 முதல் 10:05 மணி வரை உள்ள சுப வேளையில், அதாவது இன்றைய தினம் எண்ணெய் காப்பு 25/8 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 27/8/2025 புதன்கிழமை மாலை 4 மணி வரை. மகா கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி 28/8 வியாழக்கிழமை 7:35 மணி முதல் 9:18 மணி வரை உள்ள சுபமுகூர்த்த வேளையில் சொல்லி எல்லா விவரமும் இதில் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 48 தினங்கள் மண்டல வரும். அனைவரும் பெருக, ஹனுமான் அருள் பெருக. இந்த பாருங்க, ஒரு விளக்குக்கு நல்ல அழகான அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா கற்பக்கிரத்தில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வந்து எண்ணெய் காப்பு வைக்கணும்.
சரி.
வணக்கம் அம்மா, என்ன மாதிரி எண்ணெய் காப்பு வச்சுட்டீங்களோ?
ஓ வணக்கம். ஓ வச்சிட்டோம்.
எப்படி சந்தோஷமா இருக்கா?
ஓ எங்களுக்கு நல்ல சந்தோஷம். பூரண அவைகள்கிட்ட வந்து கும்பிட்றானே தெய்வங்கள்ட்ட எங்களுக்கு வேலை. அப்போ அவருக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து வச்சதுல எங்களுக்கு மிச்ச சந்தோஷம்.
சரி அம்மா, ஓகே அம்மா.
ஓ.
ராமநாம சங்கீர்த்தனம் ராமா ராமா. எல்லாம் வல்ல சுந்தர ஆஞ்சநேய பெருமானுடைய பாதங்களை பணிந்து மருதனாமடம் அருள் வளர் சுந்தர ஆஞ்சநேய பெருமானுடைய மகா கும்பாபிஷேக வைபவத்தை முன்னிட்டு பெருமானுடைய ஆலயத்திலே 20ஆம் தேதி தொடக்கம் கும்பாபிஷேக கிரிகைகள் ஆரம்பமாகி இன்று பெருமானுடைய யாக பூசைகள் நிறைவேறி இறைவனுக்கு விருப்பமான ராம பஜன் நடைபெற்று இப்பொழுது பெருமானுடைய தரிசனத்திலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே பெருமானுடைய திருமேனியிலே அடியார்கள் பக்தர்கள் ஒன்று கூடி தைலாப்பியாங்கம் என்று சொல்லப்படுகின்ற எண்ணெய் சாத்துகின்ற வைபவம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இன்று தொடக்கம் வருகின்ற புதன்கிழமை வரை எண்ணக்காப்பு சாத்துகின்ற அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. காலை மாலை 2 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று புதன்கிழமை காலையிலிருந்து பிற்பகல் 2:30 வரை எண்ணக்காப்பு வைபவம் இடம்பெறும். அடியார்கள் வருகை தந்து பெருமானுடைய திருமேனியிலே எண்ணெய் சாத்தி திருவருளை பெறலாம் என்பதை அறியத் தருவதோடு மகா கும்பாபிஷேகம் வியாழக்கிழமை 28ஆம் தேதி 13ஆம் நாள் சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய புண்ணிய தினத்திலே எம்பெருமான் ஆஞ்சநேய பெருமானுக்கு கும்பாபிஷேக திரு குட முழுக்கு விழா நடைபெற இருக்கின்றது. அடியார்கள் வருகதந்து எம்பெருமான் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவளையும் நடைபெறுகின்ற கும்பாசத்தையும் கண்ணாலே கண்டு தரிசித்து உய்தி அடைவீர்களாக. இந்த ஆலயம் இலங்கையிலே யாழ்ப்பாணமா நகரிலே வடக்கு பக்கமாக இருக்கின்ற காங்கேசன்துறை பெருவீதியிலே மருதனாமடம் என்று சொல்லப்படுகின்ற புண்ணிய பூமியிலே இங்கே குடச்சாமி சித்தர்கள், செல்வச்சாமி சித்தர்கள் எல்லாம் தவழ்ந்த இடத்திலே இந்த ஆலயம் கம்பீரமாக 30 ஆண்டுகளுக்கு முன்பு வளர்ந்து இன்று கலைக்கோயிலாகவும் கருங்கற்கோயிலாகவும் எழுந்து பெருமானுடைய திருவருளை பெற்று கொண்டிருக்கின்ற பேறு நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த ஆலயத்திலே இம்முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காலம் ஏற்பட்டபடியால் பெருந்திருப்பணியாக கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு இங்கே அங்குரார்ப்பணம் நடைபெற்று இன்று 7 மாதங்களுடன் கருங்கல்லினாலே அமைந்த அடி அத்திவாரத்திலிருந்து பெருமானுடைய திருமுடி வரை அந்த கருங்கற்கோயிலாக அமைந்திருக்கின்றது. அடியார்கள் வருகதந்து இந்த திருப்பணியை கண்ணாரக் கண்டு திருவருளை பெற வேண்டும் என்பதையும் தெரிவித்து, இதை கண்ணுறுகின்ற அடியார்கள் அத்தனை பேரும் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவருளை பெற்று மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆசை கூறி அமர்ந்து கொள்கின்றோம். லோகா சுகினோ பவந்து.
இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கருப்பு கரத்தில் உள்ள ஆஞ்சநேயருக்கு நிறைய மக்கள் வந்து எண்ணெய் காப்பு வைக்கிற காண இருக்கு.
வணக்கம். நான் கிளிநொச்சி திருவையாறு சாந்தபுரத்திலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு ஆஞ்சநேயர் பக்தன். நீண்ட நாளாக நாங்கள் சின்னலேருந்து எங்களுடைய ஆஞ்சநேயர் நாங்கள் பக்தர். ஆஞ்சநேயரை வழிபடுறதும் இந்தியாவில இருந்து அவர் இங்கே இலங்கைக்கு வந்த இந்த வரலாறுகளை வச்சு நாங்கள் அவரை நித்தமும் நாங்கள் ஒரு பக்தர்களாக இருந்து இப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறேன். யாழ்ப்பாணம் மருதனார்மடம் ஆஞ்சநேயருக்கு எண்ணெய் காப்பு நிகழ்வு சிறப்பாக இன்றைக்கு முதல் நாள் தொடக்க நாள் தொடக்கம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து இந்த 2 நாள் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். இன்னும் பக்தர்கள் நீங்கள் வந்து எண்ணெய் காப்பு வைக்கிறவருக்கு அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த ஆஞ்சநேயருக்கு இன்னும் ஆஞ்சநேயத்தை அருளை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
பார்த்தீங்கன்னா நோமல் நாளில் வந்து நாங்கள் கற்பகிறதுக்கு போக முடியாது. இந்த கிழமை கற்பகிறதுக்கு போய் என்னக்கா வச்சுக்கிறீங்க, எப்படி சந்தோஷமா ஃபீல் பண்ணுறீங்க?
இன்றைக்கு எண்ணெய் காப்பு வச்சதுலேயே ஒரு ஒரு எனர்ஜி உண்டு. அதில் தொட்ட உடனேயே அந்த ஆஞ்சநேயர்ல இருந்து ஒரு ஒரு ஒளி ஒன்று எனக்கு பட்ட மாதிரி இருந்தது. அந்த ஒரு உடல் வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் அங்கிருந்து வந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்தோடனே ஒரு வித்தியாசமா இருக்கு. அந்த உடல் வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு திரதாளமான ஒரு நம்பிக்கையோட இருக்கு அந்த உடல். அந்த இதை மகிமையை நான் உங்களுக்கு இதில் பயந்து கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா முதலாவது கற்பகத்தில் உள்ள ஆஞ்சநேயர் வைக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சனீஸ்வரன் இருக்கிறார். இதில் உள்ள சனீஸ்வரன் ரெண்டு பேருக்கு தான் நீங்கள் எண்ணெய் காப்பு நடந்துட்டு இருக்கு. இதில் பாருங்க, சனீஸ்வரனுக்கு வந்து அக்கா எண்ணெய் காப்பு வச்சுருக்கிறா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து இந்தியாவில் கேரளாவில் இருந்து ஒரு அக்கா வந்துக்கிறா. வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
துஷான் இந்திரகுமார்.
ரைட். ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும், நல்லா பிடிக்கும். நாங்க ஆஞ்சநேயா பக்தர் தான்.
என்னக்கா வச்சுட்டீங்களா? ரைட். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நாங்க கொழும்புல இருந்து வாரோம். ஸோ முடிச்சிட்டு வரும் போது தான் இந்த மாதிரி சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிச்சு. கடவுள் புண்ணியத்தால அதை வந்துட்டு நாங்க போறோம்.
நல்லா அழகா தமிழ் இருக்கிறீங்க.
Thank you.
Okay. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்தியாவில இருந்து வந்துருக்கிறீங்க, யாழ்ப்பாணம் ஆஞ்சநேயர், மருதனார்மடம் ஆஞ்சநேயர் எப்படி இருக்கு?
நான் வந்து ரொம்ப ஆஞ்சநேயர், ராமர், சீதா, லக்ஷ்மணன் இவங்கெல்லாம் ரொம்ப நம்புவேன். ஸோ என்னோட 25 வயசுல இது என்னுடைய எங்கள் ஃபவுண்டேஷன் வேற இங்கே ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இது ஒரு 4வது பயணம் என்னுடைய பயணம். ஸோ இந்த பயணத்தில் நான் ஆஞ்சநேயர் கோயில் வரணும், நிகழ்வை முடிச்சுட்டுன்னு எதிர்பார்த்தேன். வந்தா இப்படி ஒரு அற்புதம் எனக்கு லைஃப்ல நடக்கும். அதுவும் ஆஞ்சநேயருக்கே நம்ம கையினால வந்து எண்ணெய் காப்பு வச்சு, அதுவும் நாளை கழிச்சு கும்பாபிஷேகம் வேற சொன்னாங்க.
என்ன
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும், அவருடைய பிளெஸ்ஸிங் வந்து கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ உண்மையாகவே ஆஞ்சநேயர் வந்து நம்பினதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸிங் இங்க எனக்கு கிடைச்சிருக்கு யாழ்ப்பாணம் மண்ணில், இலங்கையில.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் என்று மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்கள், வெளி மாவட்டம் இல்லை வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வந்துருக்காங்க. நம்மள இந்தியாவில இருந்து கூட வந்து எண்ணெய் காப்பு வச்சுக்கணும். பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெத்தில மாலை கூட பிடிக்கும், வெத்தில பிடிக்கும், வெத்தில இதில் கூட வரும். அது மாதிரி காசுலையும் எல்லாம் கோர்த்து வைக்கணும். அது மாதிரி இந்த பேப்பரில் வந்து நினைக்கிறத எழுதி வச்சா நடக்கும்ன்ற ஒரு ஐதீகம். அதால் வந்து நிறைய பேர் பேப்பரில் தங்களோட வேண்டுதலை எழுதி மாலையா போடுற காணக்கூடியா இருக்கு. அது இந்த வரலாறு இப்போ கட்டணம் பண்ணது
வரலாறு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குருக்களால் உருவாக்கப்பட்டது. சுந்தரேச குருக்கள் என்று அவர் தன்னை பூரணமாக ஆஞ்சநேயருக்கு அர்ப்பணித்து அதுக்காகவே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதாவது கர்ப்ப கிரகத்தை வலு சிரமப்பட்டு ஒரு வருடத்துக்குள் கருங்கல்லால் அமைக்க வேண்டும் என்று இரண்டு ஒரு வருடத்துக்குள் அமைத்துள்ளார்கள். இவ்வளவு கெதியாக எந்த பெரிய கோயில்களையும் இப்படி அமைப்பதற்கு ஒரு குருக்கள் இடம் ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
முந்தி கருங்கல்ல இல்லையா கருப்பகிறதுக்கு?
முந்தி கருங்கல் இல்லை, சீமேந்தால் கட்டப்பட்டது. மற்ற இந்த ஆஞ்சநேயர் வந்து இந்தியாவிலிருந்து கப்பல் மூலம் எடுத்து வரப்பட்டு காங்கேசன்துறையிலிருந்து வந்து வன்சேல் மூட்டம் தான் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
இப்போ எண்ணெய் வச்சுட்டீங்களா?
எண்ணெய் காப்பு வச்சு விட்டு ஸோ ஆஞ்சநேயர் கம்பீரமாக இருக்கின்றார்.
எப்படி இருக்கு? ஓகே வணக்கம் தங்கச்சி.
ஓகே.
தங்கச்சி பேர் என்ன? எங்கேருந்து வாரீங்க? ஆஸ்திரேலியா. அங்கேருந்து இப்போ ஆஞ்சநேயர் பக்கம் வந்துருக்கீங்க என்ன? எப்படி சந்தோஷமா இருக்கா? ஓகே. தமிழ் பேர் என்ன?
What's your name? என்ன பேர்?
Australia.
இல்ல இல்ல, என்ன பேர் பிள்ளைக்கு?
ரைட். வணக்கம் அம்மா, எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். நாங்கள் சுண்ணாத்திலிருந்து வாரம்.
வெளிநாடா நீங்கள் இப்போ?
இல்லை, நாங்கள் வெளிநாடுல இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ
அதிகமாக நெடுகளும் கோவிலுக்கு திருவிழாக்கள், பூசைகள், அபிஷேகம் எல்லாத்துக்கும் வருவோம். நல்ல என்னன்னு சொல்றதுன்னு சொன்னால் என்ன கேட்குற எல்லாம் மரம் தரக்கூடிய ஆஞ்சநேயர் தான் இந்த ஆஞ்சநேயர். கொழும்பிலும் இருக்கிறார் தான் ஆஞ்சநேயர், அதே மாதிரி இங்கேயும் இருக்கிறார். எல்லாமே நம்பி வந்தால் ஒருத்தருக்குமே கொடுக்காம விட்டான்னு நாங்கள் இதுவரையில கேள்விப்பட்டதில்லை. அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இன்னும் இன்னும் மேலுக்கு வரணும். இவ்வளவுமே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். டக்குன்னு ஒரு கொஞ்சம் மாத இடைவெளிக்குள்ள எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். எல்லாம் ஆஞ்சநேயர் அருள்.
சரி.
நன்றி.
இப்போ ஆஞ்சநேயர்கிட்ட நாங்கள் எளிதாக வரம் போடணுமாண்டா நிச்சயம் கொடுத்தா வெத்தில மலை போடணும் அப்படின்னு கேள்வி.
ஓ, வெத்தில மாலை போடலாம், மற்றது பஜனை வைக்கலாம். ஆஞ்சநேயரை மனதில் நினைச்சாலே 1000 ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலே ஆஞ்சநேயர் அங்க வந்து நின்று எல்லா அருளும் புரிவார் ஆக்களுக்கு. நாங்க ஸ்ரீராம ஜெயம் சொல்றதுலதான் இருக்குது எல்லாம்.
சரி, ஓகே, Right right. எப்படி அம்மா சந்தோஷமா இருக்கு என்ன பட்ஜெட் வலிக்கிறீங்கன்னு எப்படின்னு?
ஓ, நல்ல சந்தோஷம்.
ஓகே அம்மா, நன்றி அம்மா.
கிடைச்ச இந்த இது கிடைச்சதுக்கும் நன்றி. இப்படி எங்களுக்கு வரும்.
ஓகே அம்மா, நன்றி அம்மா. இல்லை பாருங்க, சின்ன பிள்ளைகள் கூடி ஆரம்பமாக வந்து எண்ணெய் காப்பி காணக்கூடியக்கு. இப்போ அம்மா வந்து ஊற்றி எண்ணெய் காப்பிங்க சின்ன பிள்ளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து எல்லாருமே எண்ணெய் காப்பி காணக்கூடிய பாருங்க.
அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே, என்றென்றும் உன் அருளை நினைத்திருப்பேன். நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன்? ஸ்ரீராமன் பதம் நாடி சென்றவனே, மனம் மாறாத பக்தியினை கொண்டவனே, சீதையின் வனமாசம் சேர்த்தவனே, அவன் தான் கொண்ட வேதனையை தீர்த்தவனே, அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே, சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தாய் நீ, லக்ஷ்மணன் முதலோரை விளைக்க வைத்தாய், நெஞ்சுடன் ஸ்ரீராமன் தனையணைத்தாய், ஆனந்த கண்ணீரில் நனைய விட்டாய், அன்புக்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலம் வழங்கும் ராமதூதனே, என்றென்றும் உன் அருளை நினைத்திருப்பேன்.
நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன்.
அருமையாக இருந்துச்சம்மா. சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு.
முடிஞ்ச காலம் எழும்பினதுலேருந்து ஆஞ்சநேயர் தான் கும்பிடுவோம். அப்போ இந்த பாட்டு பாடி பாடி கும்பிடுவோம்.
Right right.
நன்றி அப்போ.
ஓகேம்மா, நன்றி அம்மா. அதுலேயுமே ஆஞ்சநேயர் பார்த்தா நிறைய வெத்திர மலை போட்டு நிறைய பேப்பர் எல்லாம் எழுதி போட்டிருக்கு. என்ன இது, என்ன விளக்கம் அது என்ன?
அது என்னென்றால் ஸ்ரீராமஜெயம் என்று ஒரு கணக்கா வச்சு 108 1008 எங்களோட எண்ணங்கள் நிறைவேறணும் என்று அப்படி எழுதி போடுறது.
எழுதி போட்டால் நினைக்கிறது ரைட் ரைட்.
நடக்கும் என்று ஐதீகம்.
ஓகே அம்மா, ஓகே அம்மா.
இதுக்கும் சனீஸ்வரன்.
ஓ, சனீஸ்வரன். வணக்கம் அம்மா. என்ன என்னக்கா வச்சுட்டீங்களோ? இங்கே வாரீங்களா? கொஞ்சம் முந்தின வாரீங்களா? சரி, அப்போ என்னக்கா பட்ஜெட் எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏராளமான ஆட்கள் வந்து எண்ணெய் காப்பு வைக்கிறதுக்காக கூடிய பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் வந்து எண்ணெய் காப்பு வச்சுட்டு போயிடணும்.